இன்றைக்கு நம்முடைய கலைஞர் கருணாநிதி நகர் வள்ளலார் சன்மார்க்க சங்கம் திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானின் இருநூத்தி மூன்றாவது ஆண்டு வருவிக்க உற்ற திருநாள் விழாவை அறுநூத்தி இருபத்தி நான்காவது வார நிகழ்ச்சியாக இங்கே மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ராஜேந்திரன் ஐயா உட்பட இங்கே வருகை தந்திருக்கின்ற அத்தனை சகோதர சகோதரிகளுடைய திருவடிகளை வள்ளல் பெருமானின் தெய்வ திருவடிகளாகவே நினைந்து போற்றி தொட்டு வணங்கி எனக்கு இட்ட பணியை செய்ய விழைகின்றேன். நான்கு தலைப்புகளில் நம்முடைய ராஜேந்திரன் ஐயா அவர்கள் சொற்பொழிவை ஏற்பாடு செய்திருக்கிறார். இது எல்லாம் நம்ம சகோதரர் மூப்பா பாபு அவர்கள் பேசிய அந்த தலைப்பை அனைவரும் அடைய வேண்டும் என்றுதான் இந்த தலைப்பு எல்லாமே. இந்த தலைப்பு தான் நம்ம எல்லாருமே அடைய வேண்டியது. எனக்குள் இறைவன், இறைவனுக்குள் நாம் என்ற நிலை நாம் ஒவ்வொருவரும் அடைய வேண்டும். வள்ளல் பெருமான் மாத்திரம் அடைவதற்காக இந்த நிகழ்ச்சி கிடையாது. இந்த உலகத்திலே மனித தேகம் படைத்த அத்தனை பேரும் அடைய வேண்டிய ஒரு நிகழ்வு. அதுதான் நம்முடைய சகோதரர் அயனாவரம் அருணகிரி சன்மார்க்க அருணகிரி ஐயா தலைப்பு பண்ணிய தவம் பலித்ததுவே. இது எதுக்குன்னா, இந்த பண்ணிய தவம் பலிக்கிறது எனக்குள் இறைவன், இறைவன் இறைவனுக்குள் நான் என்கிற நிலை வரணுன்றதுதான். அடுத்தது மாண்பு ஏழுமலை ஐயா பேசக்கூடிய தலைப்பு ஈரமும் அன்பும் கொண்டு இன்னருள் பெற்றேன். இந்த தலைப்பும் எதுக்குன்னா, எனக்குள் நீயும் உனக்குள் நானும் என்ற நிலையை அடைவதற்கு தான். நான் பேசக்கூடிய தலைப்பு கடல் கடந்தேன் கரை அடைந்தேன். இதுவும் எதுக்குன்னா, எனக்குள் இறைவனும் இறைவனுக்குள் நானும் என்ற நிலையை அடைவதற்கு தான். இது மொத்தமா மூப்பா பாபு ஐயாவோட தலைப்பு தான் நாங்க எல்லாருமே பேச போறோம். ஒரே தலைப்பு தான். இந்த தலைப்பை மறந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் நான்கு விதமான பேச்சாளர்களை வைத்துக் கொண்டு இந்த கருத்தை முழுமையாக நீங்கள் எல்லாம் உள்வாங்கிக் கொண்டு அதை நீங்கள் சிந்தித்து சீர்தூக்கி பார்த்து நீங்கள் அந்த நிலையை அடைவதற்கான முயற்சியை எடுக்கின்ற உறுதியை ஏற்கின்ற நாளாக வள்ளல் பெருமானாருடைய இருநூத்தி மூன்றாவது வருவிக்க உற்ற நாளினுடைய முடிவு எடுக்கக்கூடிய நாளாக இந்த நாளை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்குத்தான் நம்முடைய ராஜேந்திரன் ஐயா அவர்கள் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். எனவே எனக்கு முன்னால் பேசிய வாழ்த்துரை வழங்கிய அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது தலைப்புக்குள் போகலாம். கடல் கடந்தேன் கரை அடைந்தேன் அப்படின்றது. இந்த கடல் கடக்க வேண்டிய விஷயம் வள்ளல் பெருமான் அகவல்ல ஒரு அகவல்ல சொல்லுவார், எல்லையில் பிறப்பெனும் இருங்கடல் கடத்தி என் அல்லலை நீக்கிய அருட்பெருஞ்சோதின்னு ஒரு அகவல். இது என்னன்னா எல்லையில் பிறப்பெனும், எல்லையில் பிறப்பெனும்னா எல்லையில்லாத பிறப்பு. இந்த பிறப்புக்கு முடிவே கிடையாது. பிறந்து பிறந்து இறந்து இறந்து மீண்டும் பிறந்து பிறந்து இறந்து இறந்து இழைத்ததெல்லாம் போதும் அப்படின்னு அங்கலாய்த்துக் கொள்ளுகிற வகையில எண்பத்தி நாலு லட்சம் யோனி பேதங்களின் வழியாக நாம் பிறந்து பிறந்து மாய்ந்து போகின்ற நிலைதான் தொன்று தொட்டு தொடர்ந்து தொய்வில்லாமல் வந்து கொண்டே இருக்கிறது. இப்படி எல்லையில்லாத பிறப்பு எனும் இருங்கடல் கடத்தி, இந்த பிறப்பு பிறவி இந்த உலகியல் வாழ்வு இதுதான் பெரிய கடல். இந்த வாழ்க்கை என்ற கடல்ல நீந்தி கரை சேர்ந்தால் மரணமிலா பெருவாழ்வு கிடைக்கும். கரை சேரல நீந்தியும் தான் இருந்தோம்னா மரணம் வந்துடும், அந்த கடல்லையே மூழ்கி இறந்து போகும். அப்ப இந்த நிலை மாற வேண்டும் என்பதற்காகத்தான் வள்ளல் பெருமானார் வள்ளல் பெருமானாரை கடவுள் இந்த உலகத்திற்கு அனுப்பி வைக்கிறார். கடவுள் வள்ளல் பெருமானார் உலகினில் உயிர்களுக்கு உறும் இடையூறெல்லாம் விலக நீ அடைந்து விளக்குக மகிழ்க, சுத்த சன்மார்க்க சுகநிலை பெறுக, உத்தமன் ஆகுக ஓங்குக என்றதை என்று கடவுள் வள்ளலாரிடம் சொல்லி இந்த உலகத்திலே இருக்கிறவர்கள் எல்லாம் பிறவி பெருங்கடலை நீந்துவதற்கு தெரியாமல் மூழ்கி மாண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாண்டு போகின்ற தன்மை இனி இருக்கக்கூடாது. இந்த பிறப்பே, மனித பிறப்பு எதற்காக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால், மரணமிலா பெருவாழ்வை பெறுவதற்காக மட்டுமே இந்த மனித பிறப்பு நமக்கு கடவுளால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது ஏதோ பிறந்தோம் வாழ்ந்தோம் செத்து போனோம் அப்படின்றதுக்காக இந்த பிறப்பு கொடுக்கல. ஏன்னா இந்த பிறப்பு, மனித பிறப்புக்கு நிறைய விஷயத்தை உள்ளடக்கி தான் இறைவன் படைச்சிருக்கான். என்ன உள்ளடக்கி படைச்சிருக்கிறான்னா, கடவுள் நமக்குள்ளேயே நமக்குள்ளேயே இருக்கிறான். அவன் நம்முடைய கருவில் வருவதற்கு முன்பாகவே நம்முடைய தந்தையினுடைய விந்தினுள் அவன் தன்னை இணைத்துக் கொள்கிறான். இந்த அந்தகார இருட்டிலே இருந்த ஆன்மாவை அதை கொஞ்சம் எடுத்து அதிலே கொஞ்சம் அறிவு விளக்கம் செய்ய வைத்து, அறிவு விளக்கம் என்பது ஒளிதான். அந்த ஒளி, அதனால்தான் அண்டத்திலே இருக்கிற ஆன்மா எது என்றால் அக்னி. அது ஒரு பெரும் ஜோதி. அந்த ஜோதியிலே இருந்து எடுக்கப்பட்ட ஒரு சிறிய ஜோதி, அணுவடிவ ஜோதிதான் நம்முடைய தந்தையாரின் விந்துக்குள் கடவுள் அனுப்பி அதற்குள் ஒரு ஒளியை ஏற்படுத்தி சிறிது அறிவு விளக்கம் தோன்ற செய்து அதற்கு பிறகு நம்முடைய தாயின் சுரோனித பைக்கு கடவுள் வருகிறார். அப்ப கடவுள் நம் உள்ளேயே இருக்கிறார். ஆனால் அவரை புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் தான் நமக்கு இல்லாமல் இருக்கிறது. அந்த புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றலையும் கடவுள் நமக்குள்ளே வைத்துத்தான் அனுப்பியிருக்கிறார். அதுதான் அந்த தயவு. நம்முடைய ஆன்மாவினுடைய இயற்கை குணமே தயவுதான். தயவு என்பது இறைவனிடம் இருக்கிற அருளின் ஏகதேச வடிவம். அந்த அருள் என்பது பெரும் தயவு. இந்த பெரும் தயவிலே இருக்கக்கூடிய ஒரு சிறிய பகுதிதான் நம்முடைய ஆன்மாவிலே கடவுள் வைத்து நமக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அப்ப நமக்கிட்ட இருக்கிற தயவு கடவுளிடம் உள்ள அருளுக்கு எந்த விதத்திலும் குறைந்தது கிடையாது என்பதை நாம் ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்முடைய தயவுதான் இறைவனுடைய அருளின் ஏகதேசம். கடவுளின் அருள் தான் நம்முடைய தயவின் பெரும் வடிவம். அப்ப இந்த தயவுக்கும் அருளுக்கும் அளவில் தான் வித்தியாசம் இருக்கிறதே ஒழிய அதனுடைய வல்லபத்திலே எந்த வித்தியாசமும் கிடையாது. அதனால் நமக்குள்ளே வைத்திருக்கின்ற இந்த தயவை வைத்து தயவை விருத்தி செய்து கொண்டு இந்த அருள் நிலையை நாம் அடைவோம். அதற்கான பயணம் தான் கடல் கடப்பது, நீந்தி கடப்பது. அதுதான் எல்லையில் பிறப்பெனும் இருங்கடல் கடத்தி என் அல்லலை நீக்கிய அருட்பெருஞ்ஜோதி. இந்த எல்லையில்லாத பிறப்பு என்ற இருங்கடலை கடத்தி என் அல்லலை நீக்கினா, அல்லல் என்பது நமக்கு ஏற்படக்கூடிய மரணம் தான் அல்லல். இந்த அல்லலை நீக்குவது யார்? மரணத்தை நீக்கி மரணமில்லா பெருவாழ்வு தருவது யார் என்றால் இறைவன் தான். அப்போ எல்லையில் பிறப்பெனும் இருங்கடல் கடத்தி என் அல்லல் என்கின்ற மரணத்தை நீக்கிய அருட்பெருஞ்சோதியாக இருக்கிறார். அப்ப அதற்கு நாம் கடக்க வேண்டும். இந்த கடலை நீந்தி கடக்கணும். இந்த நீந்தி கடக்குவதுதான் திருவள்ளுவர் கூட ஒரு திருக்குறள்ல சொல்லுவார், பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் என்பதுதான் அந்த திருக்குறள். பிறவி பெருங்கடல், இந்த பிறவியே பெருங்கடல் போன்றதுதான், பெரிய அகண்ட வடிவில இருப்பது. சிறிய அளவிலோ பெரிய அளவிலோ இருக்கின்ற கடல், பசிபிக் பெருங்கடலோ இந்திய பெருங்கடலோ வங்காள பெருங்கடலோ, இது எல்லாம் சேர்ந்த ஒரு பெரிய பெருங்கடல் எது என்றால் இது இந்த பிறவிதான். நீங்க அந்த கடலை கூட கடந்து பெரிய நீச்சல் வீரர்கள் தான் பாராட்டு பெற்று அவர்கள் பாராட்டுக்குரியவர்களாக மாறியிருக்கிறார்கள். ஆனால் இந்த பிறவி பெருங்கடலை நீந்தி பாராட்டு பெற்றவர் இந்த பிரபஞ்சத்திலேயே வள்ளல் பெருமான் மாத்திரம்தான். வேறு யாரும் அதை கடக்கவில்லை. ஆனால் கடப்பதற்கான அத்தனை வழிகளையும் நமக்கு வள்ளலார் சொல்லியிருக்கிறார். இந்த பிறவி பெருங்கடலை கடப்பது என்பதும் பேரின்பத்தை பெறுவது என்பதும் சாதா நிலையை சாத்தியமாக்கிக் கொள்ளுவது என்பதும் எல்லாம் ஒன்றுதான். இந்த நிலை மனித பிறவி எடுத்த அத்தனை பேருக்கும் சாத்தியம் என்று கடவுள் நம்மை படைக்கும் போதே உருவாக்கி கொடுத்துட்டார் நமக்கு. அதனாலதான் ஏன் நமக்கு அந்த வாய்ப்பு இருக்குதுன்னா, நமக்கு மட்டும்தான், மனித பிறவியை எடுத்தவர்களுக்கு மட்டும்தான் மனம் இருக்கிறது. இந்த கரண பெரும் திரள் நம்ம கிட்டதான் இருக்கு. மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், இதன் மூலம் நாம் எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு எது சரி எது சரியில்லை, எதை செய்தால் மரண மரணம் வரும், எதை செய்தால் மரணத்திலிருந்து தப்பிக்கலாம், எல்லாம் நம்முடைய கரணத்தினாலேயே தெரிந்து கொள்ள முடியும். ஆனால் இந்த பெரும் திறனாக பெரும் திரளாக இருக்கின்ற கரணத்தை வைத்துக் கொண்டு நாம் வீணாக போவதற்கு மட்டுமே அதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம், அல்லது அது நம்மை பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. அதற்காகத்தான் இந்த கரணத்தை நமக்கு சாதகமாக மாற்றிக் கொள்வதற்கு தான் இந்த கரண ஒழுக்கம் நமக்கு தேவைப்படுகிறது. கரண ஒழுக்கம் இருந்தால்தான் இந்திரிய ஒழுக்கமும் சாத்தியமாகும். இந்திரிய ஒழுக்கமும் கரண ஒழுக்கமும் சாத்தியமானால் நாம் நம்மை முழுமையாக அறிந்து கொள்ளலாம், தன்னை அறிந்து கொள்ளலாம். தன்னை அறிந்து கொண்டால் தலைவனை அறிந்து கொள்ளலாம். தலைவனை அறிந்து கொண்டால் தலைவனும் நாமும் ஒன்றாகலாம். அப்ப நாம் நம்மை அறிந்து கொள்ளக்கூடிய செய்திகளை சொல்லுவதுதான் திருவருட்பா. திருவருட்பா ஏதோ கதைக்குதவாத செய்திகளை சொல்லவில்லை, வாழ்வியலை சொல்லிக் கொடுக்கிறது. இது நித்திய வாழ்வை எப்படி அடைவது என்பதை சொல்லிக் கொடுக்கிறது. அதனாலதான் எல்லையில் பிறப்பெனும் இருங்கடல் கடத்தி என் அல்லலை நீக்கிய அருட்பெருஞ்ஜோதி என்ற அகவலும் திருக்குறள் பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேரார். இது என்னன்னா, பிறவி பெருங்கடலை நீந்தினால் அவர் இறைவனடி சேர்ந்தார் என்று பொருள். அல்லது பிறவி பெருங்கடலை நீந்தவில்லை என்றால் அவர் இறைவனடி சேரவில்லை என்று பொருள். ஏன் இறைவனடி சேர்ந்தவர் பிறவி பெருங்கடலை நீந்தினார் என்றும் இறைவனடி சேராதவர் நீந்தவில்லை என்றால், அங்கே கரையிலே இருப்பது இறைவனுடைய திருவடி. நீந்தினால் கரையிலே இருக்கின்ற இறைவனுடைய திருவடியை நாம் சேர்ந்து விடலாம். இறைவனுடைய திருவடியை கரையை கடந்து சேர்ந்தால் அதுதான் மரணமிலா பெருவாழ்வு. இறைவனடியை சேரவில்லை என்றால் நாம் பாதியிலேயே கடலில் மூழ்கிவிட்டோம் என்று பொருள். கரையையே அடையவில்லை. கரையை அடைந்தால் இறைவனுடைய திருவடியை அடையலாம். அதைத்தான் நம்முடைய வள்ளல் பெருமான் இன்னொரு அகவலிலே சொல்லியிருப்பார். பவக்கடல் கடந்து நான் பார்த்த போது இந்த பவக்கடல் என்பது பிறவி பெருங்கடல். திரு திருவள்ளுவர் சொல்ற பிறவி பெருங்கடல் தான் பவக்கடல். பிறவி, பவம் என்றால் பிறவியை கொடுத்து கொண்டே இருப்பது. அப்ப இந்த பவக்கடல் என்பது பிறவி பெருங்கடல். இந்த பிறவி பெருங்கடல் கடந்து நீந்தி கடந்து நான் பார்த்த போது அருகே உவப்புறு வளம் கொண்டு ஓங்கிய கரையே என்று வள்ளல் பெருமான் இறைவன் இந்த பிறவி பெருங்கடலை நீந்தி போனால் அந்த பார்த்த போது என்னுடைய அருகிலேயே இந்த கரை இருக்கிறது, கடற்கரை. இந்த கரை எது என்றால் இறைவனே கரையாக இருக்கிறான். நான் அடையக்கூடிய கடற்கரை, கடலை கடந்து நான் அடையக்கூடிய கடற்கரையாகவே இறைவன் இருக்கிறான். அதைத்தான் திருவள்ளுவரும் இறைவனடி சேராதார் சேர்பவர் என்று இரண்டாக சொல்கிறார். அப்போ பிறவி பெருங்கடலை நீந்தினால் நாம் இறைவனை அடையலாம். அதுதான் முப்பா ஐயாவோட தலைப்பு. எனக்குள் நீயும் உனக்குள் நானும் என்ற நிலையை நாம் அடைய முடியும். அப்ப இதை அடைவதுதான் நாம் இந்த பிறவி பெருங்கடலை கடப்பது. இதற்கு முந்தைய ஞானிகள் எல்லோரும் எனக்கு பிறவி வேண்டாம் வேண்டாம், எனக்கு பிறவியை கொடுக்காதே என்று இறைவனை வேண்டுவதோடு பக்தி செலுத்தியதோடு நின்றுவிட்ட காரணத்தினால் அவர்களால் இந்த பிறவி பெருங்கடலை நீந்த முடியவில்லை, இறைவனுடைய அடியை அடைய முடியவில்லை. அதனால் அவர்கள் பெற்றதெல்லாம் முத்தி நிலையை மட்டுமே பெற்றிருக்கிறார்கள். சித்தி என்பது, முத்தி என்பது நிலை முன்னுறு சாதனம். இது எது என்றால் இறைவனுடைய அடிக்கு அருகாமையிலே போவது. இந்த அடியை அடைவதல்ல. அடியை அடைந்தால் சித்தி பெற்று விடலாம். இந்த சித்தி என்பதுதான் நிலை சேர்ந்த அனுபவம். அதுதான் எனக்குள் நீயும் உனக்குள் நானும் என்ற தலைப்பு. அது எது என்றால் இறைவன் வேறு நாம் வேறு அல்ல என்ற ஒருங்கிணைந்த நிலை, அத்வைத நிலை என்பதுதான் வள்ளல் பெருமான் சொல்றார். கடவுள் வேறாகவும் பதி வேறாகவும் பசு வேறாகவும் இருக்கின்ற நம்முடைய இந்த செட்டப் பதி வேறு பசு வேறு அல்ல என்ற நிலைக்கு பாசத்தை கடந்தால்தான் இந்த ரெண்டும் ஒன்றாகும். இந்த பாசத்தை கடப்பதுதான் கடலை கடப்பது. இந்த பாசத்தை கடப்பதுதான் பிறவி பெருங்கடலை கடப்பது. அதனால்தான் வள்ளல் பெருமான் மிக அழகாக சொல்லுவார், ஒழித்தேன் அவலம் அச்சமெல்லாம் ஓட துறந்தேன், உருகன் எல்லாம் கழித்தேன், மரண களைப்பு அற்றேன் கழித்தேன், பிறவி கடல் கடந்தேன், பழித்தேன் சிற்றம்பலம் என்ன பாட்டை மறந்தேன், பரம்பரத்தே விழித்தேன், கருத்தின்படி எல்லாம் விளையாடுவதற்கு விரைந்தேனே என்ற இந்த அச்சம் எல்லாம் அவலம் எல்லாம் ஒழித்து விட்டால் களை மரண களைப்பு நமக்கு இல்லாமல் போய்விடும். இந்த மாயையை வெல்ல வேண்டும், தத்துவங்களை வெல்ல வேண்டும். வள்ளல் பெருமான் தத்துவ வெற்றி என்ற பாடல்ல மனம் முதல் மரணம் வரை இருபத்தைந்து தத்துவங்களை நமக்கு சொல்லியிருப்பார். இதற்கு முந்தைய சமயங்கள் எல்லாம் நமக்கு முப்பத்தாறு தத்துவம், இருபத்தி நான்கு தத்துவங்கள், தொண்ணூத்தாறு தத்துவங்கள் என்று அவரவர்கள் ஒன்றை குறிப்பிட்டிருப்பார்கள். ஆனால் எல்லாவற்றிற்கும் அடிப்படையானது, மூலாதாரமானது என்பது எது என்றால், நம்மை கடவுளிடம் போகாமல் பதியை சார விடாமல், இந்த பசு பதியை சார விடாமல் தடுத்து கொண்டுகின்ற பாசம்தான் மிகப்பெரிய தடை. அதுதான் தத்துவம். அதுதான் மனம் முதல் மரணம் வரை இருபத்தைந்து தத்துவங்கள். இதையெல்லாம் கழித்து விட்டால் மரண களைப்பு அற்று போய்விடும். பிறவி கடல் கடந்தேன் என்ற நிலையை நாம் பெற முடியும். நாம் அன்றாட வாழ்க்கையை சுத்த சன்மார்க்கத்தில் இருந்து கொண்டு பயணிப்பதே பிறவி பெருங்கடலை கொஞ்சம் கொஞ்சமாக நீந்தி கொண்டிருக்கிறோம் என்றுதான் பொருள். இது ஏதோ சுத்த சன்மார்க்கம் என்பது எங்க ஆத்துக்காரர் கச்சேரிக்கு போறாருன்ற கதை கிடையாது. இது முழுக்க முழுக்க கச்சேரிக்கு உண்மையிலேயே போவது. அது எது என்றால் இறைவனுடைய இருக்கின்ற இந்த திருச்சிற்றம்பலத்தை அடைதல். அதற்கான பணிதான் நம்ம சுத்த சன்மார்க்கத்துல எல்லாரும் நாம் இந்த பயணத்துல இருக்கிறோம். இதுதான் நம்ம பிறவி பெருங்கடலை கொஞ்சம் கொஞ்சமாக நீந்தி கொண்டிருக்கிறோம். கரை சேருவது என்பது கடவுளிடம் இருக்கிறது. அதனால்தான் எந்நேரமும் இறை நினைப்பாகவே இருந்து கொண்டு இந்த நீச்சலை நாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதைதான் வள்ளல் பெருமான் மாய மாயை கடல் கடந்தேன் அப்படின்னு ஒரு பாடல்ல சொல்றார். இந்த மாயை என்பதுதான் மாயை, ஆணவம், கன்மம், மாயை, மகா மாயை, திரோதையை, இது எல்லாம் கடப்பதுதான் இந்த கடலை கடப்பது. நீந்துவது என்றதுக்காக ஏதோ தண்ணீரை போய் நீந்துவது மட்டும் கிடையாது.
இது முழுக்க முழுக்க மாயையிலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்ளுவது, தத்துவங்களிலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்ளுவது, மனம் புத்தி சித்தம் அகங்காரம் என்ற நான்கு தத்துவங்களிலிருந்து விடுவித்துக் கொள்ளுவது. இது எப்படி விடுவித்துக் கொள்ளுவது? இந்த மனம் நாம் சொல்வதை கேட்க வேண்டும், புத்தி நாம் சொல்வதை கேட்க வேண்டும், சித்தம் நாம் எடுக்கின்ற முடிவுக்கு கட்டுப்பட வேண்டும், அகங்காரம் என்ற செயல் நம்முடைய செயலாகவே. இது எல்லாம் சுத்த சன்மார்க்க நிலையிலே இருந்து கடவுள் நிலையறிந்து அம்மயம் ஆவதற்கு எந்த அளவிற்கு உதவி புரிகிறதோ அந்த அளவிற்கு நம்முடைய சிந்தனையும் இருந்தால் இந்த நாளும் நமக்கு அடிபணிந்து வேலை செய்யும். அப்படி நான்கையும் அடிபணிய வைத்து வேலை செய்ய வைப்பதுதான் தத்துவ வெற்றி. இது இந்த நிலை நிலையை தான் வள்ளல் பெருமான் நமக்கு எடுத்து சொல்றார். இப்பதான் போன மாதிரி இருக்குது, அதுக்குள்ளேயே ஐயா வந்துட்டாரு. இதோட நிறுத்திக்கலாம். ஒரே ஒரு இன்னும் அஞ்சு நிமிஷம் இருக்கா? சரி. அப்போ நம்ம வந்து இந்த மாயை கடல் என்பது அடுத்தது காம கடலை கடந்து வெகுளி கடலை நீந்தினேன். இந்த பிறவி பெருங்கடல் என்பதை நீந்தறதெல்லாம் அதுக்கு முன்னாடி சின்ன சின்ன கடலெல்லாம் நம்ம நீந்திதான் இந்த பிறவி பெருங்கடலையே நீந்த வேண்டியது. அது ஒண்ணு காமக்கடல், இன்னொன்னு கோபக்கடல். இந்த ஆறும் சிரமுதல் ஆறும் தவிர்த்து உள்ளே அமர்ந்த சிவகுரு பதியை நாம் அடைய வேண்டுமானால் சினம் முதல் ஆறையும் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். சினம், காமம், மோகம், மதம், மாச்சரியம், உலோகம், இந்த ஆறையும் தவிர்த்து கொண்டால், இந்த ஆறையும் வெற்றி கொண்டால் இந்த பிறவி பெருங்கடலையே நீந்தியதாக பொருள். முதல்ல பெருங்கடல் நான் கடைசியில பார்த்தா இந்த ஆறை கடந்தா போதும்னா நமக்கு இது எளிது என்று தோன்றக்கூடிய வகையில எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து என்று இறைவனை போற்றி புகழ்ந்து அவனை நினைந்து இந்த ஆறையும் கடந்தாலே பிறவி பெருங்கடலை கடந்துவிட முடியும் என்ற ஒரு உறுதியை நமக்கு தருகின்றதுதான் திருவருட்பா. எதுவும் முடியாது என்பதற்கு இங்க வேலையே கிடையாது. கடவுள் நிலையறிந்து அம்மயம் ஆக முடியும், மரணமிலா பெருவாழ்வை அடைய முடியும் என்பதை தீர்க்கமாக சொல்லுவது நம்முடைய அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர். அதை நமக்கு இன்றைக்கு அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவராகவே இருக்கின்ற அருட்குருவாகவே இருந்து நமக்கு உபதேசித்துக் கொண்டிருக்கிறவர் வள்ளல் பெருமான். இதைத்தான் இந்த தனித்திரு அலங்கல்ல கடல் கடந்தேன் கரை அடைந்தேன், கண்டு கொண்டேன், கோயில் கதவு திறந்திட பெற்றேன், காட்சியெல்லாம் கண்டேன், அடர் கடந்த திரு அமுது உண்டு அருள் ஒளியால் அனைத்தும் அறிந்து தெளிந்து அறிவுருவாய் அழியாமை அடைந்தேன், உடல் குளிர்ந்தேன், உயிர் கிளர்ந்தேன், உள்ளமெல்லாம் தழைத்தேன், உள்ளபடி உள்ள பொருள் உள்ளனவாய் நிறைந்தேன். இந்த உள்ளபடி உள்ள பொருள், உள்ளபடி உள்ள பொருள் என்பது மெய்ப்பொருள், அதுதான் அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர். இந்த உள்ளபடி உள்ள பொருளாக உள்ளனவாய் நிறைந்தேன். நாம் எல்லாம் கடவுள் நம்முள் நிறைவது, அதுதான் கடவுள் நிலை அறிந்து அம்மயம் ஆதல், அம்மயம் எம்மயம், அதுதான் அருள் ஜோதிமயம். இந்த அருள் ஜோதிமயமாக மாறுவதுதான் உள்ளபடி உள்ள பொருள் உள்ளனவாய் நிறைந்தேன். இடர் தவிர்க்கும் சித்தி எல்லாம் என் வசம் ஓங்கினவே. இடர் தவிர்க்கும் என்றால் மரணத்தை தவிர்க்கக்கூடிய சித்தி, இந்த ஞானம், இந்த வெற்றி எல்லாம் என் வசம் ஆகிவிட்டது. அதுதான் முப்பது ஒன்னு ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி நாலில் சித்தி வளாகத்திற்கு சித்தி வளாகத்தில் வள்ளல் பெருமானாருக்கு வாய்த்தது. இந்த வாய்த்த தன்மை, இந்த பிறவி, இந்த உலகத்திலே மனித பிறவி எடுத்த அத்தனை பேருக்கும் வாய்க்கும், வாய்க்க வேண்டும் என்பதை வள்ளல் பெருமான் சொல்லுவார். வருவிக்க உற்றேன் பாடல, உலகர் அனைவரையும் திருத்தி சன்மார்க்க சங்கத்தில் அடைவித்திட அவரும் இகத்தே பரத்தை பெற்று மகிழ்ந்திடுதற்கென்றே என இந்த யுகத்தே வருவிக்க உற்றேன் இறைவன் வருவிக்க உற்றேன் அருளை பெற்றேன் என்ற இந்த அருளை பெற்றேன் என்பதுதான் பிறவி பெருங்கடலை நீந்தி கடவுளும் நாமும் ஒன்றாவது. அதுதான் உலகத்திலே இருக்கிற எல்லோரையும் திருத்தி சன்மார்க்க சங்கத்துக்கு வந்து அவர்கள் எல்லோரும் இகத்திலேயே பரத்தை பெறுதல். செத்து போன பிறகு சிவலோக பதவி, வைகுண்ட பதவி என்ற பஞ்சாயத்து இங்க கிடையாது. இகத்திலேயே இங்கேயே பரம்பொருளை பெறுதல், அதுதான் எனக்குள் நீ உனக்குள் நான் என்ற நிலை. அதற்காகத்தான் கடல் கடந்தேன், கரை அடைந்தேன் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.